இன்றிலிருந்து எமது ஒரு வகுப்பறை தொடர்ந்து ஸ்மார்ட் கிளாஸ் ரூமாக மாற்றப்பட்டு மாணவர்களுடைய கற்றல் கற்பித்தல் செயற்பாடு இனிவரும் காலங்களில் தொடர் தேர்ச்சியாக ஸ்மார்ட் ரூமாகவே செயற்பட உள்ளது. இந்த செயற்பாடு எமது பாடசாலையின் கற்றல் கற்பித்தல் தரத்தில் ஒரு முக்கியமான மாற்றத்தை ஏற்படுத்தும்.
எஜுகேஷன், அதாவது உங்களோட படிப்பு, மாணவர்களின் படிப்பை முன்னேற்றுவதற்காக செயற்பாடுகளைத்தான் மெயினாக செய்து கொண்டு வருகிறோம். அதில் ஒரு பகுதி தான் இந்த ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்.
ஆண்டு 5ல் இருக்கிற அந்த ஸ்காலர்ஷிப் டெஸ்ட்டில் எல்லாருக்கும் எவ்வளோ பணம் தேவைன்னு எங்கள்கிட்ட கேட்டுக்கொண்டால் அது நாங்கள் தருவோம். டியூஷன் ஃபீ ஒரு மாணவரோட ஒரு மாணவர் குறைவாக இருக்கப்படாது, எல்லாரும் ஒரு ஆவரேஜ் மார்க்ஸ் எடுக்க வேண்டும். ஒரு மாணவனை மேல் எவ்வளோத்துக்கு மேலே கொண்டு வர்றதுக்கு அதிபர் கேட்கிறாரு, அதுக்குரிய உதவியில நாங்கள் செய்வோம். கல்விக்கூடம் என்பது சமுதாயத்தின் வயல். இந்த வயலின் நாற்று போன்றவர்களாக இந்த மாணவர்கள்.
பிரைமரி, அதாவது இந்த 5ஆம் ஆண்டுக்குள்ள பிள்ளைகளை சரியான வழி நடத்தி சிறந்த பிள்ளைகளாக ஸ்கந்தா அன்னையிடம் ஒப்படைப்பது. படிக்கிற பிள்ளைகள் பெற்றோருடைய சரியான அரவணைப்புக்கும் வழிநடத்தலும் இருந்தால் கட்டாயம் ஸ்கந்தால இருந்து படிப்பினம் படிக்கக்கூடிய வாய்ப்புகள், வளங்கள் எல்லாம் ஆசிரியர்கள், திறமையான ஆசிரியர்கள் இருக்கிறார்கள்.
ஸ்கந்தவரோதயா கல்லூரி வந்து இலங்கையிலே ஒரு புகழ் பூத்த கல்லூரி. இலங்கையில் உள்ள 1AB வகை பாடசாலையில் ஒரு புகழ் பூத்த கல்லூரி.
எமது பாடசாலையின் இந்த திறன் வகுப்பு திறப்பு விழாவில் கலந்து கொண்டுள்ள அறிஞர்களையும் பெற்றோர்களையும் சக ஆசிரியர்கள், அன்பான மாணவ செல்வங்கள், இந்த பாடசாலையின் நலன் விரும்பிகள், அயற்பாடசாலை அதிபர்கள் அனைவரையும் இவ்வேளையில் வருக வருகவென எமது சிரம் தாழ்த்தி வரவேற்கின்றோம். நன்றி.
அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இன்றைய ஸ்மார்ட் ரூம் திறப்பு விழாவில் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் ஸ்கந்தா நிதியத்தின் நிறைவேற்று குழு உறுப்பினர்களான ஸ்தாபகர் மதிப்பார்ந்த திரு மகேந்திரலிங்கம் சார் அவர்களே, தலைவர் திரு டாக்டர் சிவகுமார் சார் அவர்களே, வாசவன் சார் அவர்களே, ராஜ்குமார் சார் அவர்களே, சுலோஜினா மிஸ் மற்றும் ஜெயபிரகாஷ் சார் அவர்களை இவ்வேளையில் வரவேற்றுக் கொண்டு இன்றைய இந்த பாடசாலையின் திறன் வகுப்பறை திறப்பு விழா மற்றும் கண்காட்சிக்காக வருகை தந்துள்ள பெற்றோர்களே, பாடசாலையின் மதிப்பார்ந்த ஆசிரியர்களே, அன்பான மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய தினம் எமது பாடசாலையில் ஒரு மகிழ்வான தினம். ஸ்கந்தா ஆரம்ப பாடசாலையின் இரண்டாவது வகுப்பிற்கான திறன் வகுப்பறை பலகை பொருத்தப்பட்டு இன்றைய தினம் அது திறந்து வைக்கப்பட்டு இன்றிலிருந்து எமது ஒரு வகுப்பறை தொடர்ந்து ஸ்மார்ட் கிளாஸ் ரூமாக மாற்றப்பட்டு மாணவர்களுடைய கற்றல் கற்பித்தல் செயற்பாடு இனிவரும் காலங்களில் தொடர் தேர்ச்சியாக சிமார்ட் ரூமாகவே செயற்பட உள்ளது. எனவே எமது பாடசாலையில் ஒரு சிமார்ட் ரூம் ஒன்று இருக்கின்றது. முன்னாள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய அன்பளிப்பில் நாம் அதை பயன்படுத்தி வருகின்றோம். ஆயினும் அது வகுப்பறைக்கு பொருத்தாது பொதுவான ஒரு இடத்தில் அமைத்துள்ளதால் அது நாளாந்த கற்பித்தல் செயற்பாடுக்கு அது பொருத்தம் இல்லாமல் காணப்படுகின்றது. இந்த செயற்பாடு எமது பாடசாலையின் கற்றல் கற்பித்தல் தரத்தில் ஒரு முக்கியமான மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்றைய கல்வி பெரும்பாலான இலங்கையில் உள்ள பாடசாலைகள் சிமார்ட் வகுப்பறையை நோக்கி நகர்ந்து வருகின்றது. புதிய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு இந்த திறன் வகுப்பறை என்பது மிக அத்தியாவசியமானது. மாணவர்களாகவே தங்களுடைய கற்றல் கற்பித்தல், தங்களுடைய தேடல்களை மேற்கொள்வதற்கு அது பேருதவியாக அமையும். அந்த வகையில் எமது வேண்டுகோளை ஏற்று இவ்வருடம் அதற்கான நிதியை எமது பாடசாலை அபிவிருத்தி சங்கத்துக்கு ஏறத்தாழ 5,30,000 ரூபாய் அந்த சிமார்ட் போர்டுக்கான நிதி ஸ்கந்தா நிதியத்தினரால் எமது பாடசாலை அபிவிருத்தி சங்கத்துக்கு வைப்பு செய்யப்பட்டுள்ளது. அந்த நிதி நாங்கள் அந்த திறன் வகுப்பறைக்கான கேள்வியை கோரும்போது அன்றைய சந்தை பெறுமதி 5,30,000 ரூபாவாக இருந்தது. ஆனால் இன்று நாங்கள் அதை கொள்வனவு செய்யும் போது 4,80,000 ரூபாவாக அது 80,000 ரூபாவாக அது குறைந்துள்ளது. ஆகவே இந்த பெரிய ஒரு கைங்கரியத்தை செய்த ஸ்கந்தா பவுண்டேஷன் நிறுவனர்களுக்கு எமது பாடசாலை ஸ்கந்தா ஆரம்ப பாடசாலை சார்பாக சிரம் தாழ்த்தி நன்றியை கூற கடமைப்பட்டுள்ளோம். எமது பாடசாலை 2022ஆம் ஆண்டு நான் இந்த பாடசாலையை பொறுப்பேற்ற போது இரண்டு பகுதியில் எமது வளாகங்கள் அமைந்திருந்து பல்வேறு இட நெருக்கடிகள், நிர்வாக சீர்கேடுகள் இவ்வாறான பல்வேறு இடர்பாடுகளோடு இயங்கி வந்தது. ஆனால் அந்த தேவைகள் எல்லாம் தற்போது இந்த வளாகத்துக்குள்ளேயே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சூழல் அமைந்துள்ளது. ஏற்கனவே நாம் ஒரு மாடி கட்டிடத்தின் கீழ்ப்பகுதி 4 வகுப்பறையை திருமதி தயாளினி ரகுநாதன் பழைய மாணவி அவர்களை பயன்படுத்தி பெற்றுக்கொண்டு அந்த வகுப்பறை ஒன்றில் தான் இப்பொழுது சிமார்ட் வகுப்பை பயன்படுத்த உள்ளோம். அதைவிட எமக்கு தேவையான மேலும் 4 வகுப்பறைகள், அது இன்னும் விசாலமான 80 தர 30 அளவில் ஒரு வகுப்பறை, 25 தர 30 அளவில் பயன்படுத்தக்கூடிய விசாலமான வகுப்பறையாக அமைத்து தந்து கொண்டிருக்கின்றார் திருவாளர் உதயகுமார் அவர்கள். அவரது சகோதரியார் ஜனாதிபதி சட்டத்தரணி அமரர் சாந்தா அபிபன்னசிங்க ஞாபகார்த்தமாக அந்த கட்டிடமும் தற்போது முடியும் தருவாயில் உள்ளது. அந்த கட்டிடம் பூர்த்தியானதன் பிற்பாடு அந்த கட்டிடத்தில் உள்ள 4 வகுப்பறைகளுக்கும் இதே சிமார்ட் பேனல் பொருத்தப்பட்டு நவீன தொழில்நுட்ப வசதிகளோடு அந்த வகுப்பறைகள் இயங்கக்கூடிய ஒரு சூழல் அடுத்த வருடத்திலிருந்து தயாராக இருக்கும். அந்த வகையில் அவருக்கும் அவர் சார் அந்த அமைப்புக்கும் இவ்வேளையில் நன்றி கூறிக்கொண்டு ஸ்கந்தா நிதியம் உங்களுக்கு தெரியும். ஸ்கந்தரோதயா கல்லூரி மற்றும் ஸ்கந்தா ஆரம்ப பாடசாலை இரண்டு பகுதியையும் இணைத்ததான ஒரு பெரிய அளவிலான நிதி அமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்டு அந்த நிதி அமைப்பிலிருந்து வருட வட்டி பெறப்பட்டு இரண்டு பாடசாலைகளுக்கும் பாடசாலையின் வருடாந்த வரவு செலவு பாதுகீடை பெற்றுக்கொண்டு அதற்காக நிதி ஒதுக்கப்படுகிறது. 2023ஆம் ஆண்டிலிருந்து எமக்கு 2 லட்சத்துக்கு மேற்பட்ட தொகை வருடா வருடம் கிடைக்கப்படுகின்றது. அரசினால் நிதி கிடைக்குதோ இல்லையோ, எமது பாடசாலையின் வருடாந்த திட்டமிடலை மேற்கொள்வதற்கு ஸ்கந்தா நிதியத்தினர் ஒரு பெரிய தொகையை எமது பாடசாலைக்கு வருடாந்தம் வைப்பு செய்கின்றார்கள். அந்த நிதியை பயன்படுத்தி தான் நாங்கள் மாணவர்களுடைய கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள், பாடசாலையின் விளையாட்டு விழா, ஆசிரியர்களுடைய வாண்மை விருத்தி செயற்பாடு, தரமுண்டு மாணவர்களை பாடசாலையில் இணைக்கும் போது அவர்களுக்கான பரிசு, பாடசாலையின் தொழில்நுட்ப சாதனங்களுக்கான உதவி, இவ்வாறு பல்வேறு விடய தலைப்பிலே அவர்கள் அந்த நிதியூட்டம் செய்து தருகின்றனர். அந்த நிதியை பயன்படுத்தி இந்த வருடமும் நாங்கள் தரம் 5 புலமை பரிசு பரீட்சையில் மாதிரி வினாத்தாள் மற்றும் நுண்ணறிவு வினாத்தாட்களை வெளியிலிருந்து பிரபல்யமான வளவாளர்களை கொண்டு வந்து நடத்தி இருந்தோம். ஏறத்தாழ 50,000 ரூபாய் அதற்காக நாங்கள் செலவிட்டுள்ளோம். இந்த பாடசாலையின் நிதி வளத்தில் ஒரு பெரிய உறுதுணையாக காணப்படும் ஸ்கந்தா நிதியத்தினரும் அதன் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர்களையும் இவ்வேளையில் அந்த விடயத்திற்காகவும் நன்றி கூறிக்கொண்டு தொடர்ந்து இன்றைய இந்த கண்காட்சி நிகழ்வு மிக சிறப்பாக அமைந்துள்ளது. பெற்றோர்கள், மாணவர்கள், வகுப்பாசிரியர்கள் இணைந்து மிக சிறப்பாக எதிர்காலத்தில் நமது பாடசாலையின் வகுப்பறைகளுக்கு நிரந்தரமான கற்பித்தல் சாதனங்கள் தயார்படுத்தப்பட்டுள்ளது. குறைந்தது 5-10 வருடங்களுக்கு அதை வைத்து பயன்படுத்தக்கூடியதாக அதை பாதுகாப்பதன் மூலம் எதிர்காலத்தில் மாணவர்களுடைய அறிவுதிறன் மனப்பான்மைகள் மேலும் விருத்தி பெற்று இந்த பாடசாலையின் வெளியீடுகள் தரமானதாக அமையும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. அந்த வகையில் இன்றைய இந்த கண்காட்சி விழாவுக்கு ஒத்துழைத்த மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் வகுப்பாசிரியர் அனைவருக்கும் இவ்வேளையில் நன்றியை கூறிக்கொண்டு தொடர்ந்து இன்றைய இந்த எங்களுடைய நிகழ்வை வந்து இந்த நிதியத்தின் ஸ்தாபகர் கனடாவில் இருந்து வருகை தந்து இன்றைய எங்களது இந்த நிகழ்வில் பங்கு பற்றி கொண்டிருக்கிறார். அவ்வாறே கொழும்பிலிருந்து மிக தொலைவில் இருந்து நிதியத்தின் ஏனைய நிறைவேற்று குழு உறுப்பினர்கள் வருகை தந்து இன்றைய எங்களது பாடசாலையின் இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு மீண்டும் நன்றியை கூறி எனது உரையை முடிக்கின்றேன். தொடர்ந்து இன்றைய நிகழ்வின் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டிருக்கும் ஸ்கந்தா நிதியத்தினர் சார்பாக திருவாளர் மகேந்திரலிங்கம் சார் அவர்கள், ஸ்கந்தா நிதியத்தின் ஸ்தாபகர், உரையாற்ற அன்புடன் அழைக்கின்றேன்.
எங்கள் அதிபர் நேதாஜி அவர்களே, பிரதி அதிபர்களே, ஆசிரியர்களே, மாணவர்களே, பெற்றோர்களே, இங்கே வந்திருக்கும் எல்லோருக்கும் எனது அன்பு கனிந்த வணக்கம். இன்று அதிபர் அவர்கள் ஸ்மார்ட் கிளாஸ் ரூமா திறப்பதற்காக எங்களை வரவழைத்திருந்தார். ஆனால் இங்கே வந்து பார்த்த பொழுது எக்ஸிபிஷனையும் ஒழுங்குபடுத்தியிருந்தார். அதை நாம் பார்த்த பொழுது எனக்கு ஒரு அதிசயமாக இருந்தது. இந்த சின்ன பிள்ளைகளெல்லாம் இப்படியான எல்லா துறையிலும், விஞ்ஞான துறையிலும் சரி, எல்லா துறையிலேயே அரேஞ்ச் பண்ணி செய்திருந்தார். அதை விட்டு நான் அதிசயப்பட்டேன். அதுக்கு உறுதுணையாக இருந்த பெற்றோர்கள், ஆசிரியர் எல்லோருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கம். எங்கள் ஸ்கந்தா நிதியத்தின் முக்கிய நோக்கம் ஸ்கந்தா பிரைமரி ஸ்கூலுக்கும் ஸ்கந்தோரியா காலேஜுக்கும் வேண்டிய நிதியுதவியை கொடுத்து அதன் மாணவர்களின் கல்வி வளர்ச்சியை உயர்த்தி அதோடு சம்பந்தப்பட்ட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி, அதாவது ஸ்போர்ட்ஸ், ட்ராமா, அதில் எல்லாத்தையும் அடுத்த கட்டத்துக்கு உயர்த்தி இலங்கையிலே மிகவும் சிறந்த ஒரு பாடசாலை ஆக்குவதாகும். அந்த வகையிலே எங்கள் பிரைமரி ஸ்கூலுக்கு வருடம் தோறும் கிட்டத்தட்ட இந்த வருஷம் 3 லட்சம் ரூபா கொடுத்துருக்குறோம். அதை விட இந்த ஸ்மார்ட் கிளாஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கு நாங்கள் கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபா கொடுத்துருக்கின்றோம். எங்களோட நிதி தொடர்ந்து எங்களோட பாடசாலைக்கு வழங்குவோம். இந்த பாடசாலை திரு நேதாஜி அவர்கள் தலைமையின் கீழ் 13 ஆசிரியர்கள், 255 மாணவர்கள் படிக்கிறார்கள். ஒவ்வொரு வருடம் இந்த பாடசாலையிலிருந்து பல மாணவர்கள் கிரேட் 5லே ஸ்காலர்ஷிப்பிலே பாஸ் பண்ணி எங்கள் ஸ்கந்தோரியா கல்லூரி போகிறார்கள். திரு நேதாஜி அவர்களின் தலைமையின் கீழ் ஸ்காலர்ஷிப்பு மட்டும் இல்லை, இங்கேயே கிரேட் 5லே பாஸ் பண்ணுறவர்களுடைய தரம் கூடிக்கொண்டு வருகிறது. பல மாணவர்கள் இந்த பள்ளிக்கூடத்திலே சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் ஸ்கந்தோரியா கல்லூரிக்கு பல மாணவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனாலே ஸ்கந்தோரியா கல்லூரியிலே படித்து அங்கும் கிரேட் 12, 13 அதில் படித்து பல மாணவர்கள் பாடசாலைக்கு பல்கலைக்கழகத்துக்கு போக வேண்டும், மெடிசின், என்ஜினியரிங் அப்படியான துறைகளிலே போக வேண்டும், ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியிலே முன்னேற வேண்டும் என்றுதான் எங்களுடைய முக்கிய நோக்கம். இந்த வாய்ப்பளித்ததற்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன்.
ஸ்தாபகர் மகேந்திரலிங்கம் சார் அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு தொடர்ந்து ஸ்கந்தா நிதியத்தின் தலைவர் டாக்டர் சோகுமார் சார் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
ஸ்கந்தா நிதியம் வந்து உருவாக்கப்பட்டு பாடசாலைகளுக்கு நிதி வளங்களை தொடங்கி 6 வருடம் ஆகின்றது. 6 வருடமாக நிதி உதவி செய்து கொண்டிருக்கின்றோம். ரெண்டு ஸ்கந்தரோதயா காலேஜும் ஸ்கந்த பிரைமரி ஸ்கூல் ரெண்டுக்கும் சேர்த்து தான் எங்களோட நிதியம் உருவாக்கப்பட்டது. இதில் நாங்கள் கிட்டத்தட்ட 1 கோடிக்கும் மேற்பட்ட 1.3 கோடிக்கு மேற்பட்ட நிதியை நாங்கள் வழங்கி இருக்கின்றோம். மேலும் இந்த நிதியம் வந்து 15ஆம் ஆண்டில் நாங்கள் இதை உருவாக்குவதற்கு முயற்சி செய்து 17ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இந்த நிதியத்தை ஆரம்பித்தோம். இது வந்து ஒரு கம்பெனி ஆக்டு கீழே ரிஜிஸ்டர் பண்ண ஒரு கம்பெனியாக இயங்கி வருகிறது. பிதாமகர் எனக்கு முதல் பேசிய திரு மகேந்திரலிங்கம் அவர்கள் கனடா பழைய மாணவர் சங்க தலைவராக இருந்த பொழுது நான் இங்கே கொழும்பு மாணவர் சங்க தலைவராக இருந்தேன். அந்த நேரத்திலிருந்து கதைக்கு அதற்குரிய பணிகளை தண்டு நிறைவேற்றி நாங்கள் இந்த நிதியத்தை ஆரம்பித்தோம். இப்பொழுது 6 வருடங்களாக இரு பாடசாலைகளுக்கும் நிதியுதவி வழங்கி வருகின்றோம். முக்கியமாக எஜுகேஷன், அதாவது உங்களோட படிப்பு, மாணவர்களின் படிப்பை முன்னேற்றுவதற்காக செயற்பாடுகளைத்தான் மெயினாக செய்து கொண்டு வருகிறோம். அதில் ஒரு பகுதி தான் இந்த ஸ்மார்ட் கிளாஸ் ரூம். நாங்கள் அந்த ஸ்மார்ட் போர்ட் வந்து நாங்கள் அதற்குரிய நிதியை வழங்கியிருந்தோம். அதனபடியாக இப்பொழுது உங்களுக்கு தெரியும், இந்த திறன் வகுப்பறையில் மூலமாக நீங்கள் இந்த டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை சிறு வயதிலேயே அதை அறிந்து அதில் நீங்கள் வலும் திறமை உள்ளவர்களாக பெறுவதற்கு மிக உதவியாக இருக்கும் என்று நம்புவோம். மேன்மேலும் உங்கள் கல்வி வளர்ச்சிக்காக எங்களால் இயன்ற உதவிகளை நாங்கள் செய்து வருவோம் என்பதை உறுதிபட கூறி எனது உரையை முடிக்கிறேன்.
தொடர்ந்து இன்றைய இந்த நிகழ்வில் சிறப்புரையாற்றிய டாக்டர் சிவகுமார் சார் அவர்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு தொடர்ந்து ஸ்கந்தா நிதியத்தின் பொருளாளர் வாசவன் சார் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
வணக்கம் பிள்ளைகளே, தாய்மார்களே. இப்போ நாங்கள் சொல்ல இந்த மாணவர்களை திறமை உள்ளவர்களாக மாற்றுவதுதான் எங்களோட பணி. தற்சமயம் வந்து 6ஆம் ஆண்டில் இருந்து 6ஆம் ஆண்டு 7, 8 வரைக்கும் நாங்கள் 25 ஸ்டூடெண்ட்களுக்கு ஸ்காலர்ஷிப் ஃபண்ட் ஒன்று கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அடுத்த வருஷம் 9ஆம் வகுப்புக்கு தொடர்ச்சியாக கொடுக்கப்படும். பிரைமரியில் நாங்கள் என்ன அதிபரை கேட்க விரும்புகிறோம் வேண்டாம், அங்கே வந்து திறமையான மாணவர்கள் மார்க்ஸின் அடிப்படையில் தான் அங்கே கொடுக்கப்படுகின்றது. அந்த இங்கேருந்து போகிற மாணவர்கள் திறமையானவர்களாக மாற்ற வேண்டும். அதுக்காண்ட சார் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன் என்னென்னா, ஆண்டு 5ல் இருக்கிற அந்த ஸ்காலர்ஷிப் டெஸ்ட்டில் எல்லாருக்கும் எவ்வளோ பணம் தேவைன்னு எங்கள்கிட்ட கேட்டுக்கொண்டால் அது நாங்கள் தருவோம். டியூஷன் ஃபீ அவ்வளோ விலையும் திறமையானவர்களாக எடுத்து அங்கே வந்து நாங்கள் கொடுக்க வேண்டும். ஒரு மாணவரோட ஒரு மாணவர் குறைவாக இருக்கப்படாது, எல்லாரும் ஒரு ஆவரேஜ் மார்க்ஸ் எடுக்க வேண்டும். இதைத்தான் நாங்கள் கேட்டோம். கடந்த காலங்களில் வந்து 2019 இருந்து இந்த வருடம் வரை இந்த பாடசாலைக்கு எங்களுக்கு வந்த வருமானத்தில் 1 கோடியில் ஒரு 15% தான் கொடுக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 13 லட்சம். அது என்ன பொறுத்தவரை ஒரு 10 லெஸ் தான் ஒரு 15% அது காணாது. கூடுதலாக கொடுக்க விரும்புகின்றோம். அதுக்கு எங்களுக்கு வருமானம் பெற வேணும். ஆனால் கல்வி செயற்பாடுகளை எவ்வளவு உயர்த்த வேணும் என்ற அதிபர் கேட்டால் கல்விக்கு மட்டும் எங்களால் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. எங்களுக்கு மாணவர்களோட முன்னேற்றம் எங்களுக்கு தேவை. பள்ளிக்கூடம் பில்டிங்கை பற்றியோ அதில் பற்றியோ எங்களுக்கு நாங்கள் அது கவர்மெண்டோட சம்மந்தப்பட்டு அதில் அதிபர் அரசாங்கத்திலிருந்து கேட்டுக்கொள்ள வேண்டும். ஒரு மாணவனை மேல் எவ்வளோத்துக்கு மேலே கொண்டு வர்றதுக்கு அதிபர் கேட்கிறாரு, அதுக்குரிய உதவியில நாங்கள் செய்வோம். இதுதான் எங்கட பணியொழிய வேறு ஒன்றும் இல்லை. வணக்கம்.
ஸ்கந்தா நிதியத்தின் பொருளாளர் திரு வாசவன் சார் அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு 2025ஆம் ஆண்டு பாடசாலையின் வரவு செலவு திட்டத்திலே மாணவர் கல்வி அபிவிருத்தி தொடர்பாக மேலும் கூடிய தொகையை நாங்கள் கோரிக்கை வைப்போம் என இடத்தில் தெரிவித்துக் அடுத்ததாக இன்றைய இந்த ஸ்கந்தா நிதியத்தின் நிறைவேற்று குழு உறுப்பினர் திரு ஜெயபிரகாசன் அவர்களை அன்பு அழைக்கிறேன்.
எல்லாம் வல்ல ஸ்கந்த பெருமானின் பாதார விந்தங்களை வணங்கி இந்த பாடசாலையின் வழிநடத்தி செல்கின்ற அதிபர் அவர்களே மற்றும் எமது நிறைவேற்றுக்குழு பணிப்பாளர் அவர்களே, பெற்றோர்களே, என் மதிப்புக்குரிய குழந்தை செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்கந்தா நிதியத்தின் ஆரம்பம், ஸ்கந்தா நிதியத்தின் எவ்வாறு தொடங்கியது, அதன் பணி எவ்வாறு பரிமாணம் எவ்வாறு வளர்ச்சி அடைந்தது, அதனுடைய பணம் எவ்வாறு பாடசாலைக்கு வழங்கப்பட்டது, அது எவ்வாறு பாடசாலைகள் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றன, இனிவரும் காலங்களில் இந்த பாடசாலைக்கு கல்விக்கு மட்டும்தான் நாங்கள் முதலிடம் கொடுவோம் என்று ஆணித்தரமாக நிறைவேற்ற குழு சில விடயங்களை முன்வைத்து சென்றிருக்கிறது. இந்த விடயத்தை அதிபர் அவர்கள் ஒவ்வொன்றாக கட்டாயம் செவிமடுக்க வேண்டும். அத்துடன் இந்த பாடசாலை மாணவர்களுடைய பெற்றோர்கள் இருக்கின்றீர்கள். எனக்கு ஒரு ஆதங்கம் கனகாலமாக இருந்தது. நான் என்னடா கிளம்புறது அடிக்கடி இந்த இடத்துக்கு வந்து சென்றேன். நான் பெற்றோர்கள் ஒரு பாடசாலையிலே 5 வருடங்கள் இந்த குழந்தைகள் படித்த பிறகு ஏதோ ஒரு மோகம் காரணமாக, ஆசை காரணமாக அது பெற்றோர்களுக்கு இருக்கும். அவர்கள் அந்த பிள்ளைகளை கொண்டு போய் ஹிந்து ஜப்னா ஹிந்து, வேறு வேறு சொல்லி மற்றது வேம்படி, சுண்டுக்குடி, வேம்படி மகாவித்தியாலயம் அந்த மாதிரி பாடசாலைகளை நீங்கள் பிள்ளைகளை சேர்க்கின்றீர்கள். எங்களுடைய நோக்கம் கல்வி. இந்த கல்வி ஏன் பிரைமரி ஸ்கூல், அது ஸ்கந்தா வெல்ஃபேர் அசோசியேஷன் கடம்பில் இருக்கிற வெல்ஃபேர் அசோசியேஷன் இயங்குகின்ற காலத்திலே தூர நோக்க சிந்தனையோடு உருவாக்கப்பட்டது. அது என்ன தூர நோக்க சிந்தனை என்று சொன்னால், பிரைமரி அதாவது சில இந்த 5ஆம் ஆண்டுக்குள்ள பிள்ளைகளை சரியான வழி நடத்தி சிறந்த பிள்ளைகளாக ஸ்கந்தா அன்னையிடம் ஒப்படைப்பது. இப்போ இதில் இருக்கிறது டாக்டர் சிவகுமார், ஒரு டாக்டர், அவர் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட். இந்த கஸ்டம்ஸ் அதிகாரிகள், அக்கௌண்டன்ட்ஸ், அது அக்கௌண்டன்ஸ். நானும் ஒரு அக்கௌண்டன்ட். அக்கௌண்டன்ட் மட்டுமல்ல, ஒரு 11 கம்பெனிகள் இயங்குகின்ற ஒரு கம்பெனியில் பணிப்பாளர் சபை, அதாவது நிதிக்கு பொறுப்பாக வேலை செய்கிறேன். இவ்வாறான மாணவ எங்களை உருவாக்கியது இந்த ஸ்கந்தா அன்னை. அதே நேரம் இந்த ஸ்கந்தாவில் இருக்கிற டீச்சர் படிப்பிக்கிற புத்தகமும் ஜப்னா ஹிந்து கல்லூரியில் படிப்பிக்கிற புத்தகமாக இருக்கட்டும், வேம்படியில் படிப்பிக்கிற புத்தகமும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா டீச்சர்ஸ்? இல்லை.
புத்தகங்கள்லேயே வித்தியாசம் இல்லை, டீச்சர்ஸ்லேயும் வித்தியாசம் இல்லை. என்ன எல்லாம் ஜப்னாவில் டீச்சர்ஸ் தான் படிப்பிக்கிறாங்க. பிள்ளைகள்லேயும் வித்தியாசம் இல்லை. அப்போ என்னதுக்கு நாங்கள் கொண்டு அங்கே போட்டு பிள்ளைகளை வதைச்சு கொண்டுக்கிறோம்? படிக்கிற பிள்ளைகள் பெற்றோருடைய சரியான அரவணைப்புக்கும் வழிநடத்தலும் இருந்தால் கட்டாயம் ஸ்கந்தால இருந்து படிப்பினம், படிக்கக்கூடிய வாய்ப்புகள் வளங்கள் எல்லாம் ஆசிரியர்கள், திறமையான ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். தயவு செய்து என்னுடைய வேண்டுகோள் அதுதான், இந்த பிள்ளைகளை இங்கேருந்து அவ்வளோ தூரம் அனுப்பி படிப்பிக்காதீங்கோ. ஏன்னா இப்போ வரப்போகிற அரசாங்கம் நினைக்கிறேன் அந்த அயல் பாடசாலைகள் திட்டத்துக்கு அந்த திட்டம் ஒன்று இருக்குது. ஏன்னா அருகில் உள்ள பாடசாலை சிறந்த பாடசாலை, இனி சோனல் லெவலுக்கு வெளியில் நீங்கள் கொண்டு போயிடலாம் என்ற திட்டங்கள் வரும், கட்டாயம் வர வேண்டும். பாடசாலை ஆசிரியர்களுடைய வேண்டுகோள், இந்த பிள்ளைகளை தயவு செய்து ஊக்கப்படுத்தாதீங்கோ. இந்த மாவட்டத்தையும் இந்த ஸ்கந்தாவை விட்டு வேறு இடத்துக்கு போகாமல் இந்த பாடசாலையில் படிக்க வைங்கோ. ஸ்கந்தா எங்களோட அப்ப ஸ்கூலுக்கு பிள்ளைகளை அனுப்புங்க, அதான் என்னுடைய வேண்டுகோள். இங்கேருந்து பிள்ளைகளை நீங்கள் அனுப்புகிற நேரம் போக்குவரத்து, பணம் செலவு எல்லாமே இருக்கும். அதனால் இப்போ 2-3 வருஷத்துக்கு முதல் 2019ஆம் ஆண்டு எங்களோட பாடசாலையில் அகில இலங்கை ரீதியாக ஒரு மாணவன் முதலாம் இடம் பெற்றார் ஐடி பாடத்தில். அகில இலங்கை ரீதியாக மும்மொழியும் சேர்த்து ஒரு மாணவன் வந்துருக்கிறார். இப்போ அப்படியான வளங்கள் இருக்குது. இப்போ ஜப்னா ஹிந்துல ரிசல்ட்ஸ் வர்றதுக்கு காரணம் அவங்க ஓடுற நல்லா ஓடுற குதிரையை எடுத்து போட்டு அதில் ஒரு ஆளை இணைச்சி விடுறாரு. அப்போ இந்த மாதிரி பாடசாலையில் இறங்கி உங்களோட பிள்ளைகள் தனிப்பட்ட ரீதியாக கண்காணிக்கப்படுவார். ஏன்னா உங்களை இந்த பாடசாலையினுடைய அதிபர், ஆசிரியர், பழைய மாணவர்களுக்கு உங்களை தெரியும், பெற்றோரை தெரியும். அப்போ பிள்ளைகளுடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் இவற்ற மான்தான் என்று பர்சனல் கேர் தான் கண்காணிப்பு இருக்கும். அந்த பிள்ளைகளை தனிப்பட்ட முறையிலே அவர்களை கண்காணிப்பார்கள். அப்போ அது கட்டாயம் அதில் அது அந்த நேரங்களில் அவரை பிள்ளைகளை வேறு நிகழ்ச்சிகள், பாடசாலையில் நடக்கின்ற பாடவிதான நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்றுவார்கள். கல்வி மட்டும் ஒரு காலமும் பாடசாலையிலே பிள்ளைகளோட வளர்ச்சிக்கு உதவாது. அதனால் அந்த மாதிரி சில விடயங்கள் எங்களோட பாடசாலையில் நான் எங்களுக்கு கிடைச்சது, கிடைச்சி கொண்டிருக்கிறது. அதனால் அந்த பிள்ளைகளுக்கு அந்த வாய்ப்பை கொடுங்க. அப்போ ஜப்னா ஹிந்துல படிக்கிற பிள்ளைகளுக்கு அங்கேருந்து படித்து கொண்டு வந்த பிள்ளைகளுக்கு தான் முதலிடம் கிடைக்கும். மற்ற ஜப்னா ஹிந்துவாக இருக்கலாம், அங்கே இருக்கலாம். எனக்கு தெரியாது பிள்ளை இங்கே இருக்கிற கல்வி சிஸ்டம் அந்த என்ன காரணத்துக்காக நீங்கள் அங்கே போகிறீங்கன்னு தெரியாது, வேறு வேறு படிக்க போகிறீங்க. ஆனால் அது பிள்ளைகள்னு சொல்லிடாது, நாங்கள் போய் எடுக்கிறீங்க, அது பெற்றோரோட விருப்பம். ஆனால் எங்களோட பாடசாலையிலையும் இருந்து எடுத்தாலும் அது எங்களோட பாடசாலைக்கும் பெருமை, இந்த மண்ணுக்கும் பெருமை, உங்களுக்கும் பெருமை என்று கூறி இதை கொஞ்சம் யோசிங்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கந்தரோடை மற்றும் சுன்னாக பிரதேச பெற்றோர்களுக்கு இன்றைய தினம் ஒரு கோரிக்கையை ஸ்கந்தா ஃபவுண்டேஷன் சார்பாக திரு ஜெயபிரகாஷ் அவர்கள் முன்வைத்துள்ளார். இந்த விடயம் எமது பாடசாலை ஒவ்வொரு வருடமும் ஸ்காலர்ஷிப் பரீட்சை முடிவடைந்ததன் பிற்பாடு இடைநிலை பரீட்சைக்கு மாணவர்கள் அனுமதி பெறும்போது எதிர்கொள்கிற ஒரு சவால். ஏனென்றால் நாங்கள் இயலும் வரையும் 6ஆம் ஆண்டுக்கு கல்வி கற்க போகிற பிள்ளைகளை ஸ்கந்தரோதயா கல்லூரிக்கு மேற்படிப்புக்காக அனுப்புவதற்கே விரும்புவோம். ஆயினும் சில பெற்றோர்களுடைய விருப்பத்தை எங்களால் குறுக்கே நிற்க முடியாது. ஏனென்றால் அது கல்வி சட்டம். ஆனாலும் ஸ்கந்தரோதயா கல்லூரி வந்து இலங்கையிலே ஒரு புகழ் பூத்த கல்லூரி. இலங்கையில் உள்ள 1AB வகை பாடசாலையில் ஒரு புகழ் பூத்த கல்லூரி. ஸ்கந்தரோதயா கல்லூரியின் கரண்ட் சிச்சுவேஷன், இப்போது உள்ள நிலைமை, இணைப்பாட விதானம் சரி, கல்வி அடைவு சரி, எல்லாவற்றிலுமே நாளாந்தம் எங்களோட வலய மட்ட வெளியீடுகளில் ஸ்கந்தரோதயா கல்லூரியினுடைய பெயரையும் பார்க்க முடியும். தேசிய மட்ட விளையாட்டு போட்டி, தேசிய மட்ட கலைத்திறன் போட்டி, தேசிய மட்ட பரீட்சை பெறுபவர்கள். ஆகவே பெற்றோர்கள் அதை விளங்கிக் கொள்ள வேண்டும். பிள்ளைகள் பாதுகாப்புடனும் உங்களுடைய கண்காணிப்புக்குள்ளும் ஆரம்ப பிரிவு பாடசாலைகளுள் போக்குவரத்து ஒன்றுதான் பிரச்சனை. மற்றபடி பாடசாலையில ஆரம்ப பிள்ளைகளுடைய பாதுகாப்பு தொடர்பான பிரச்சனை பெரிய அளவில் இராது. இடைநிலை பிள்ளைகள் கட்டாயம் பெற்றோர்களுடைய கண்காணிப்பினுடைய அவர்களுடைய கல்வி நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். தொலை தூரத்தில் உள்ள பாடசாலைக்கு பிள்ளைகள் தனியே சென்று வரும்போது தேவையில்லாத பல்வேறு விடயங்களுடன் அல்லது நபர்களுடன் தொடர்பு கொள்ள வேண்டி ஏற்படும். அதனால் பிள்ளைகளுடைய எதிர்காலம் சில நேரம் திசை திரும்பக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. இந்த விடயம் ஸ்கந்தா ஆரம்ப பாடசாலைக்கு வருடா வருடம் ஏற்படும் ஒரு சவாலான விடயம். ஆகவே இந்த விடயத்தை பெற்றோர்களுக்கு சுட்டிக்காட்டி இவ்வேளையில் அறிவுறுத்தல் வழங்கியமைக்காக நன்றியை கூறிக்கொண்டு தொடர்ந்து வாசவன் சார் ஒரு கருத்து தெரிவிக்க இருக்கின்றார்.
பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நான் கூற வந்ததை முதல் தவற விட்டு விட்டேன். என்னவென்றால், கல்விக்கூடம் என்பது சமுதாயத்தின் வயல். இந்த வயலின் நாற்று போன்றவர்களாக இந்த மாணவர்கள். ஒரு வயலுக்கு எப்படி நீர் பாய்ச்சி அந்த வயலை பயிரை பாதுகாக்க வேண்டுமோ அதே மாதிரி இங்குள்ள ஆசிரியர்களும் பெற்றோர்களும் இந்த மாணவர்களுக்கு நீரை ஊற்றி பாதுகாத்து வளர வேண்டும். அப்பொழுதுதான் இந்த மாணவர்கள் எதிர்காலத்தில் முன்னேறி வருவார்கள். இது ஒரு சமுதாயத்தின் வயல் மாதிரி யோசித்து இந்த மாணவர்கள் முன்னேற்றத்துக்காண்டி ஆசிரியர்கள் வரும் மாணவர்களுக்கு முழுமையாக பாடுபட வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம்.
தொடர்ந்து நன்றி உரையுடன் இன்றைய இந்த நிகழ்வு நிறைவு பெறும்.
பாடசாலையின் முதல்வர் அவர்களுக்கும் இங்கே வந்திருக்கின்ற ஸ்கந்தா நிதியத்தின் உறுப்பினர்கள், ஸ்தாபகர்கள், புத்திஜீவிகள், பெற்றோர்கள் மற்றும் அன்புக்கினிய மாணவர்கள், என் சக ஆசிரியர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். உண்மையிலேயே இன்றைய நாள் ஸ்கந்தா பிரைமரியிலே ஒரு பொன்னான நாளாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் இந்த திறன் பலகை மிகவும் அவசியமான ஒன்று. இந்த திறன் பலகை மிகவும் அவசியமான ஒன்று. மாணவர்கள் அதிலே தேர்ச்சி பெற வேண்டும். இனி கட்டாயமாக எந்த துறைக்கும் இந்த ஆங்கில அறிவும் இந்த திறன், அதாவது இந்த கம்ப்யூட்டர் நாலேஜ் இல்லாமல் நாங்கள் எந்த ஒரு துறையிலையுமே பிரகாசிக்க முடியாத ஒரு நிலைமை இனி கண்டிப்பாக வரப்போகின்றது. ஆனபடியால் இந்த மாணவர்கள் இதில் தேர்ச்சி பெறுவதற்கு அவர்கள் பல லட்சங்களை செலவழித்து எங்களுக்கு அதை அன்பளிப்பாக தந்திருக்கின்றார்கள். அவர்கள் கூறிய கருத்துக்கள் உண்மையிலேயே இந்த என்ன உதவி என்றாலும் கற்றலுக்காக கேளுங்கள், நாங்கள் தருகிறோம் என்று சொல்கிறார்கள். இந்த இப்படியான மனப்பான்மை உள்ளவர்களுக்கு எமது பாடசாலை சமூகத்தின் சார்பில் மிக மிக சிரம் தாழ்த்தி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதில் நீங்கள் இன்னும் அவர்களிடமிருந்து நாங்கள் எவ்வளவு பெற வேண்டும் என்றது உங்களுடைய கைகளில் தான் இருக்கிறது. உங்களுடைய சாதனைகள், வெற்றிகள் மூலம் அவர்களிடமிருந்து நாங்கள் பெற வேண்டிய தொகைகளை வந்து அதிகரித்து கேட்கலாம். நாங்கள் இன்னும் கூட பிள்ளைகள் பாஸ் பண்ணும் பொழுது அவைகள் அதை மனம் முவந்து எங்களுக்கு தரக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்குறது நீங்கள் தான், உங்களுடைய கைகளிலான் இருக்குது. அதுக்கு நாங்கள் வந்து வழிகாட்டிகளாக இருப்போம் எப்பவும். இதை நீங்கள் உங்களுடைய மனதில் ஏற்று இன்னும் உங்களுடைய கற்றல் வெளிப்பாடுகளை மேலும் மேலும் முன்னோக்கி செல்ல வேண்டும் என்று கேட்டு இவர்களுக்கு மீண்டும் எமது பாடசாலை சமூகத்தின் சார்பில் நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.